Kalaivanar N S Krishnan காலத்து பாட்டை இன்னும் பாடிட்டு திரியிறாங்க பாரு. இவங்க தான் நவீன மாற்றத்தை கொண்டு வர போகிற கோஷ்டியை பார்த்தீங்களா? இதெல்லாம் நமக்கு எப்போ மறந்து போச்சு. இப்போ நான் கவிஞர் தாமரை, இன்னும் எவ்வளோ எவ்வளோ பெண் கவிஞர்லாம் வந்துட்டாங்கம்மா. இப்போ அதை லேட்டஸ்ட் வெர்ஷன் வாங்கினீங்க. விஞ்ஞானத்தை வளர்க்க போகிறோண்டி வளர்த்துக்கிட்டே என்ன வளர்த்தீங்க? நாங்கள் தான் அதை ப்ராக்டிக்கலாக பண்ணிட்டு இருக்கோம். ஏங்க, ஃபேமிலி பிளானிங் எடுத்துங்க, குடும்ப கட்டுப்பாடு எவ்வளோ அவசியம் இந்தியாவுக்கு. இன்றைக்கி உலகத்தில் ரெண்டாவது மக்கள் தொகையில் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு இந்தியாங்களா சைனா. இன்னைக்கு கொஞ்ச காலத்தில் இந்தியா டாப் லெவலில் எகிரிடும் இருக்க மக்கள் தொகையை பெருக்கிறதுல. ஆனால் அதிகமாக குடும்ப கட்டுப்பாடை யார் செய்து கொண்டு இருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு? பெண்கள் தான். டியூபெக்டமி அவங்க தான் குடும்ப கருத்தடை ஆப்ரேஷன் செய்து கொள்கிறார்கள். ஆனால் மிகவும் எளிமையான ஒன்று இந்த வேசெக்டமி, வேசை கட் பண்ணுவது. ஆனால் ஆண்கள் யாரும் அதுக்கு போக மாட்டான், பயப்படுவான், தவறான ஒரு எண்ணம். ஆனால் இந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதிலே மகத்தான பங்கு பெண்களுக்குத்தான் அதிகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு சதவீத பெண்கள் தான் அதை கடைபிடிக்கிறார்கள். சமுதாயத்திலே நவீன மாற்றத்தை அவர்கள் தான் கொண்டு வருகிறார்கள். இவங்க சொல்றாங்களே, நிறைய விஷயங்கள்லாம் பயன்படுத்துறாங்க, வாஷிங் மிஷின் பயன்படுத்துறாங்க, மிக்சி பயன்படுத்துறாங்க அப்படின்னா இதெல்லாம் கண்டுபிடிச்சது ஆண்கள் அப்படின்றாங்க. அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு இருப்பது யார்? இன்னைக்கு ஒரு பெண் தானே. மிக்சியில வந்து சட்னி அரைக்கிறது யாரு? பெண். ஒரு வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கிறது யாரு? அதை எடுத்து அலசி காய போறது யாரு? எல்லாம் பெண். பெண் நினைச்சாதான் முடியும் அந்த நவீன மாற்றங்களை உருவாக்குவது அவர்கள். அதே போல முத்துலட்சுமி ரெட்டி, இன்றைக்கு முத்துலட்சுமி ரெட்டியின் நினைவாகத்தான் நம்முடைய முன்னாள் முதல்வர் க கலைஞர் அவர்கள் மகப்பேறு நிதி உதவி திட்டத்தையே தந்தார்கள். அந்த முத்துலட்சுமி ரெட்டி தான் சமூகத்திலே மிகப்பெரியதொரு மாற்றம், தேவதாசி ஒழிப்பு முறை என்கின்ற ஒரு சட்டத்தை சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றியவர் அவர். அப்படிப்பட்ட நவீன மாற்றங்கள்லாம் நீங்க மறந்துடுறீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க செஞ்சிருக்காங்க. இருதார திருமணம் இருக்கிற, ரெண்டு தாரம் இருக்கக்கூடாது, ஒருத்தனுக்கு ஒரு தாரம் தான் இருக்கணும். இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கக்கூடிய சட்டம், பால்ய விவாகம் தடை சட்டம், இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு சமூக புரட்சிங்க. நல்லா பார்த்துங்க, சமூகத்திலே நவீன மாற்றங்களை கொண்டு வருவது இது சாதாரண மாற்றம் இல்லை. சமூகத்திலே தேவைப்படக்கூடிய ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை அன்றைக்கு தென்னிந்தியாவின் முதல் பெண் மருத்துவராக விளங்கிய முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள், அவருக்கு துணையாக மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் போன்றவர்கள், தருமாம்பாள் போன்றவர்கள், திராவிட இயக்கத்திலே ஊறிய பெண்மணிகள் தான் அந்த சாதனையை சாதித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு காலத்தை பட்டிமன்றம்னா நடுவர் அவர்களே யார் அதிகமாக பேசிட்டு இருந்தாங்க? ஆண்கள் தான் அதிகமாக பேசுவாங்க. திருவெண்காடு கோயிலில் நடக்கும், நான் சோ சத்தியசீலன் பட்டிமன்றம், அறிவொலிலாம் போயிருக்கேன். எல்லா சைட்லேயும் ஆண்கள் தான் உட்காந்துருப்பாங்க. ஏழு பேரும், நடுவர் உட்பட ஏழு பேரும் ஆண்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு எவ்வளவு பெண்மணிகள் பட்டிமன்றத்தில் பேச வந்திருக்கிறார்கள். மலர்விழி உட்பட எங்களுடைய சகோதரி இந்திரா, இன்னும் எவ்வளவோ பேர், ஒருத்தவங்களா ரெண்டு பேரா. அது அந்த மாற்றம் சமுதாயத்திலே அந்த ஒரு நவீன மாற்றத்தை கொண்டு வந்தது பெண்கள் என்பதை நீங்கள் மறந்துட்டு பேசுறீங்க. அது மட்டுமா, டிரைவர் எடுத்துங்க, எந்த டிரைவருங்க இப்போ பெண்கள் இல்லை. பார்க்குற அன்னைக்கு news வருது, ஆட்டோ டிரைவர். அன்னைக்கு பார்க்குற ட்ரெயின், ட்ரெயின் ஓட்டுறதுக்கு பெண்கள், விமானத்தை ஓட்டுவதற்கு பெண்கள், கப்பலை ஓட்ட
தமிழகத்தின் மெட்ரோ ரயில முதல் மெட்ரோ ரயிலை ஓட்டியவள் ஒரு பெண் டிரைவர் தான் தமிழகத்தில் மெட்ரோ ரயிலை ஓட்டினது.
ஓட்டிட்டு இருக்காரு. ஆமாம் நடுவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல kalaignar தான் ஒரு சட்டத்தை போட்டார். தமிழிலே அர்ச்சனை செய்ய வேண்டும், தமிழிலே இறைவனுக்கு ஓதலாம், பாடல்கள் பாடலாம் என்று. சுகாஞ்சனா என்கின்ற ஒரு பெண் சமீபத்திலே செங்கல்பட்டு மாவட்டத்திலே அந்த மாடம்பாக்கம் என்கின்ற ஊரிலே தேனுபுரீஸ்வரர் ஆலயத்திலே பெண் ஓதுவாராக வந்திருக்கிறார். அவர் என்ன பாட்டு பாடினாங்க? அந்த ஒரு பாட்டு, சொற்றுணை வேதிய ஜோதிவானவர் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு அவங்க குரல்ல நடுவர்கள் அவங்க கேதார நன்றி.
ஆ சார் தேறிட்டீங்க சார் பாட்டில்.
அது ஒரு கேதார கவுளை அப்படிங்கிறாங்க, ஒரு ராகம் சொல்றாங்க. அந்த தமிழில் நம்ம வந்து அதை கேட்கிறோம் பாருங்க. அது ஒரு பெண் தான் அந்த மாற்றத்தை இங்கு தமிழ்நாட்டிலே கொண்டு வருகிறாள் சுகாஞ்சனா என்கின்ற அந்த பெண்மணி என்கின்ற பொழுது சமூகத்தில் எவ்வளவு மாற்றங்கள் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் செய்வார்கள். ஆணுக்கு நிகராக பெண் அனைத்திலும் வர வேண்டும் என்பதிலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது அரசியல் பேச்சு அல்ல. இந்த புத்தாண்டிலே நான் சொல்ல வருவது உண்மை. சமூகத்திலே ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவது ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லி மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்தை. Everybody wish you happy new year. இப்படிதான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், திரும்பி சொல்றேன்.
ஆஹா.
இன்னொரு மூணு வருஷம் கழிச்சு இதே உற்சாகத்தோடு சொல்லும். அதுதான் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.